ஓம் நமோ வெங்கடேசாய. இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருமலா அப்டேட்ஸ். எஸ்எஸ்டி டோக்கன் அந்த திவ்ய தர்சன் டோக்கன்ஸை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் எங்கே கொடுக்குறாங்கன்னா மூணு இடத்துல கொடுக்குறாங்க. அதாவது திருப்பதி ஸ்ரீனிவாசன் காம்ப்ளெக்ஸ் பார்த்திங்கன்னா ஆப்போசிட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுக்கு அங்கே கொடுக்குறாங்க. அதே மாதிரி விஷ்ணு நிவாசம் ஆப்போசிட் ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே இருக்க அங்கே கொடுக்குறாங்க. அதே மாதிரி அலிபிரி முன்னாடி பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூணு இடத்துல கொடுக்குறாங்க எஸ்எஸ்டி டோக்கன். இது ஃப்ரீ தான். முக்கியமாக இந்த எஸ்எஸ்டி டோக்கன் அண்ட் நம்ம திவ்ய தர்சன் டோக்கன்ஸ் எதுக்குன்னா நம்ம சீக்கிரமாக சுவாமி தரிசனம் பார்க்கலாம், அதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு டோக்கன்ஸ் தான் இது. அதே மாதிரி இந்த டோக்கன்ஸில் உங்களுக்கான டோக்கன்ஸ் நீங்கள் தான் வாங்கணும், நீங்கள் வேறு யாருக்கும் வாங்க முடியாது. ஏன்னா உங்கள் ஃபேஸ் போட்டு இந்த டோக்கன்ஸ் வழங்குவாங்க. நீங்கள் எஸ்எஸ்டி டோக்கனாக இருக்கட்டும், திவ்ய தர்சன் டோக்கனாக இருக்கட்டும், இதை ரெண்டும் வாங்குறீங்கன்னா ஆதார் கார்டு கையில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம பார்ப்போம். பொதுவாகவே இந்த வாரம் ஆறு முதல் பத்து மணி நேரம் தான் ஆகுது நார்மல் தரிசனம். இதுவே பார்த்திங்கன்னா எஸ்எஸ்டி அண்ட் திவ்ய தர்சன் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஆறு மணி நேரம் தான் ஆகும். ஸோ அதனால் இந்த வாட்டி திவ்ய நார்மல் தரிசனே உங்களுக்கு ஆறு முதல் பத்து மணி நேரம் தான் ஆகுது. கூட்டமும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நேற்று கூட ஒரு எட்டு கூட ஷெட்டில் தான் இருந்தாங்க. மொத்தம் முப்பத்தி ஒரு ஷெட்டு. ஆனால் பக்தர்கள் இருந்தது மொத்தம் எட்டு ஷெட்டில் தான் நம்மளுக்கு கூட்டம் இருந்தது. மீதி ஷெட்டில் காலியாக தான் இருந்தது. ஸோ அதனால் நம்ம நெக்ஸ்ட் என்னென்னா டோக்கன்ஸ்லாம் எப்போ கொடுப்பாங்க, எத்தனை மணிக்கு கொடுப்பாங்கன்னு ஒன் பிஎம் கொடுப்பாங்க. அதாவது இன்றைக்கி நீங்கள் டோக்கன் வாங்கினீங்கன்னா சாமி தரிசனம் நாளைக்கு தான் பண்ணுற மாதிரி வரும், இன்றைக்கே பண்ண முடியாது. ஸோ ஓகேவா? ஒருவேளை நீங்கள் காலையிலேயே வந்துட்டீங்க, நாங்கள் ஒரு ஏழு மணிக்கெல்லாம் திருப்பதி வந்துட்டோன்னா நீங்கள் வந்து வியாழக்கிழமை திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் இந்த மாதிரி வந்தீங்கன்னா ஓரளவு கூட்டம் உங்களுக்கு நார்மல் தரிசனம் ஆறு முதல் பத்து மணி நேரம் ஆச்சுன்னா நீங்கள் நேராக மேலே போய்ட்டு ஃப்ரீ தரிசனம்லேயே பார்த்துடலாம். நீங்கள் ரெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் டோக்கன்ஸுக்காக வெயிட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஈவினிங்குள்ளே நீங்கள் சாமியை பார்த்து முடிச்சிடலாம். ஸோ இது ஒரு நல்ல பெஸ்ட் ஆப்ஷன். இந்த எஸ்எஸ்டி டோக்கன் இந்த வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் டிக்கெட் கொடுத்தாங்க. அதில் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது டிக்கெட் வந்து ஈவினிங் சிக்ஸ் பிஎம்குள்ளே காலி ஆயிடுச்சு. பேலன்ஸ் ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டிக்கெட்ஸ் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு அது ஒரு சிக்ஸ் ஏழு மணிக்குள்ளே காலியாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த திவ்ய தர்சனை பார்ப்போம். இந்த திவ்ய தர்சன் பார்த்தீங்கன்னா பூதேவி காம்ப்ளெக்ஸில் மட்டும்தான் கொடுப்பாங்க. சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ் ஆர் விஷ்ணு நிவாசத்தில் இந்த டோக்கன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது மொத்தம் ரெண்டாயிரம் டிக்கெட் கொடுத்தாங்க. எட்நூறு டிக்கெட் போயிருக்கு, மீதி ஆயிரத்தி இரநூறு டிக்கெட் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இந்த எஸ்எஸ்டி டோக்கன் காலி ஆகுது பாருங்கள். அதுக்கப்புறம் தான் மக்கள் இங்கே வந்து திவ்ய தர்சனம் வாங்குவாங்க, காலியாகும். கம்பேர்ட் டு எஸ்எஸ்டியை பார்க்கும்போது திவ்ய தர்சன் டோக்கன் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும்.
நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு டவுட் இருக்கும். இந்த ரூம்ஸ் திருமலா திருப்பதி தேவஸ்தான ரூம்ஸ், அதாவது ப்ரைவேட் ரூம்ஸ் இருக்குது, எவ்வளோ மடங்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த திருப்பதி தேவஸ்தானம் நடத்தக்கூடிய ரூம்ஸ் எல்லாம் நம்ம எப்படிலாம் வாங்கலாம், டேரெக்டாக போய் வாங்க முடியுமான்னு சிஆர்ஓ ஆஃபீஸ்ன்னு இருக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சுலேருந்து எட்டு மணி, அதாவது காலையில் அஞ்சு மணி ஆரம்பித்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் அந்த ஆஃபீஸ் இருக்கும். நீங்கள் காலையிலேயே அஞ்சு மணிக்கு மேலே போனீங்கன்னா, நீங்கள் க்யூவில் வெயிட் பண்ணிங்கன்னா ரூம்ஸ் கிடைக்கிற கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுவே நீங்கள் ஒரு ஒம்பது மணி பத்து மணி போனீங்கன்னா சான்சஸ் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் போனீங்கன்னா சான்ஸ் கம்மி தான், இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் நீங்கள் இதுக்கு டிக்கெட் இருக்கணுன்றது அவசியம் கிடையாது, நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆனால் ஆதார் அண்ட் ஆதார் வந்து ஜெராக்ஸ் காப்பி வச்சுக்கோங்க, ஒரிஜினல் வச்சுக்கோங்க, ஃபோட்டோ கையில் வச்சுக்கோங்க. ஓகேவா? எங்களுக்கு இதுவும் கிடைக்கலன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன்ஸ் என்னென்னா லா லாக்கர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதாவது பிலகிராம் அம்யூனிட்டி காம்ப்ளெக்ஸ்னு P S one, P S two, P S three, P S four, P S five வரைக்கும் இருக்குது. மோஸ்ட்லி இதில் வந்து உங்களுக்கு P S one, P S two mostly ஃபுல்லாகினா கூட ஃபைவ் அண்ட் த்ரீ, அதாவது P S three and P S five mostly கொஞ்சம் காலியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கேயும் ட்ரை பண்ணலாம். நீங்கள் இந்த டிடிடி ரூம்ஸ் இங்கெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மொட்டை அடிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் கல்யாண கட்டாக தான் போகணுன்ற அவசியம் இல்லை. குளிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டிஸ், நீங்கள் மொட்டை அடிக்கிறவங்க அடிச்சுட்டு குளிச்சுட்டு சாமி தரிசனம் கூட போகலாம், அந்த ஆப்ஷன் இருக்குது ரூம்ஸ் கிடச்சிருச்சுன்னா. அதே மாதிரி இன்னும் மோர் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆனில் போட்டுக்கோங்க. ஓம் நமோ நாராயணா.